இப்போ கோயில் சாமிகள்கிட்ட கேட்கலாம், உள்ளாலே இருக்கும் வரலாறுகள்.
ஆமாம் ஆமாம், அவங்க ஐயர் கிட்ட.
சரி சரி சரி. வேற ஒரு அழகான ஒரு சினிமா பாட்டு, எம்ஜிஆர் புகழ் தத்துவ பாடல்கள் பாடுவீங்களா? சரி, எம் அன்னைக்கு பாடினது பாட வேண்டாம், வேற பாட்டு பாடுங்க, உங்களுக்கு பிடிச்சது.
அன்னைக்கு பாடுனேன்லப்பா.
ஆ சரி, எம்ஜிஆர் பாட்டு பாட போகிறீங்களா, சிவாஜி பாட்டை பாட போகிறீங்களா? என்ன தத்துவ பாடலா, என்ன பாடல் நல்லா பிடிக்கும் அதை பாடுங்க.
நானும் நாற்று நட்டு நடு களை களை எடுப்ப பாட்டு பாடு.
ஓ, தென்பாங்கா?
தெம்பாங்கு. ஆ, தென்பாங்கு.
சினிமா சினிமாவில் வந்ததா?
ஆ, இல்லை இல்லை, இது தெம்பாங்கு நாட்டுப்புற பாட்டு.
சினிமாவில் வந்த பாட்டா? அப்படியா, நாட்டுப்புற பாட்டா?
ஆமாம், நாட்டுப்புற பாட்டு.
சரி, ஒரு நாட்டுப்புற பாட்டும் சிம்பிளாக பாடிட்டு ஒரு அழகான ஒரு சினிமா பாட்டும் பாடுங்க.
ம் ம்.
ஆ சரி, பாடுங்கள் பார்க்கலாம்.
நாத்து நடுகையெல்லாம் நம்மளோட வேலையெல்லாம், நாத்து நடும் பொம்பளைய சேர்த்து நடமாட்டேங்களா, இந்த மச்சாயல சிவத்தலை போட்டுக்க, நீ பத்தாட்டி பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. கன கரசாலில களையடுக்கும் பெண்மாயில, நீல கருங்கோயில நிக்கட்டுமா போகட்டுமா, வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க, நீங்க போனாலும் போங்க புதுக்கோட்டை போயலதாங்க. நிக்க சொன்னா நெட்டுகிறோம், போக சொன்னா பொல்லாப்பு, நான் ஒரு தெம்பண்டாகாட்டே நான் சொல்ல போறேன், இந்த அம்மச்சாயல சிவத்தலை போட்டுக்க, நீ பத்தாட்டி பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. ஓடேற தண்ணியில உரசி விட்டேன் சந்தானத்தை, சேர்ந்து சேரலைய சிவத்த மச்சனத்தையில, வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க, நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவை தாங்க. அஞ்சு வயதிலேயே அறியாம விழுந்தவரே, அஞ்சு வயதிலேயே அழகு தேம விழுந்தவரே, கொஞ்சம் படருதையா வந்து கொடி ரகத்தில, இந்த அம்மச்சாயல சுவத்தல போட்டுக்க, நீ பத்தாட்டி பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. நந்தவனத்துக்குள்ள நானும் நானும் அதுக்கு முடியாத முல்ல பூவே முடிஞ்சானு பேரதானே, வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க, நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவை தாங்க. அழகர் கோயிலுக்கு அன்ன கிளி போயிருக்கு, கண்டா வர சொல்லுங்க ரெண்டா நம்பர் பழத்துக்கு, இந்த அம்மச்சாயல சிவத்தலை போட்டுக்க, நீ பத்தலண்டா பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க.
ஆசைக்கு கிளி வளர்த்து அக்கறைய மேய விட்டு பாவி என்ன சொன்னால பறந்தேரச்ச பச்சை கிளி இந்த அம்மச்சாயல சிவத்தலை போட்டுக்க. நீ பத்தலண்டா பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. கடலோட கடலு ரச கடலு தண்ணி மீன் ரச உங்களோட நானும் ரச உலகத்துக்கு பொறுத்தலைய வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்பு தாங்க. நீங்க போனாலும் போங்க உங்களோட போட்டாவை தாங்க. அஞ்சு வயசுலயே அழகு தேம விழுந்தவர கொஞ்சம் படருதையா வந்து கொடி ரகத்தில இந்த அம்மச்சாயல சிவத்தலை போட்டுக்க. நீ பத்தாட்டி பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. கடலோட கடலு ரச கடலு தண்ணி மீன் ரச உங்களோட நானும் ரச உலகத்துக்கு பொறுக்கலைய இந்த அம்மச்சாயல சிவத்தலை போட்டுக்க. நீ பத்தலண்டா பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க. பின்னாலும் மோதிரமே பிரியாத சினசியமே பிரிஞ்சிட்ட காலத்துக்கு பெதாலிக்கு என் மனசு வந்தாலும் வாங்க மருத சுண்ணாம்புந்தாங்க. மச்சம் போனாலும் போங்க உங்களோட போட்டாவை தாங்க. என்னே இணங்க மாட்டேன் என்னே கண்டாலும் பேச மாட்டேன். பாதையில கண்ட நின்ற பாவி மன கல்லு தானே இந்த மச்சான் இல சிவத்தலை போட்டுக்க. நீ பத்தலண்டா பார்க்க கொஞ்சம் சேர்த்துக்க.
பாடல் இனிமையாக இருக்கு, உங்கள் குரல் அழகாக உள்ளது. மிக்க மகிழ்ச்சி.
சரி ம்
உங்கள் வா வாழ்வு சிறக்க வெற்றி உ- உண்டாக எல்லாம் வல்ல பெருமாளை பிரார்த்திக்கின்றேன்.
சரி. பெருமாளுக்கு தே நாங்கள் நம்பி இருக்கோம்.
பெருமாளுக்கு தான் இல்லையா?
பெருமாளுக்கு தேன் இருக்கோம் நாங்கள்.
சரி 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 சரி, மிக்க மகிழ்ச்சி.